என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம பட்ஜெட் நம்மளோட ஃபேமிலிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட், எப்படி நம்ம பட்ஜெட் போடலாம், பேசிக்கா ஒரு பட்ஜெட் அமௌண்ட் எடுத்து பட்ஜெட் மேக் பண்ணி பார்க்க போறோம். அது கூடவேவும் ஒரு மாசத்துக்கு மினிமமா நம்மளுக்கு எவ்வளவு அமௌண்ட் கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்ற விஷயங்களையும் இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா செலவு அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவானதுதான். காமன் மேனுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட இன்கமை அதிகப்படுத்திக்கணும். அந்த இன்கமை தாண்டி தான் நம்ம வந்து கடனுக்கான அமௌண்ட்டை செலுத்தணும் இப்படின்ற விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆஹ் என்னோட இன்கம் இவ்வளவு இருக்குது, நான் மொத்தத்தையும் போய் கடன்ல கட்ட போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா சாப்பிடுறதுக்கும் வாழ்றதுக்கும் என்ன பண்ணுவோம்? நம்மளோட வீடியோ எப்பவுமேவும் லைவா நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது ரிலேட்டடா மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
பட்ஜெட் நம்ம எல்லாரோட ஃபேமிலிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். என்ன இன்கம் நம்ம கிட்ட வருது, என்ன ஒரு மாசத்துக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எது தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு அப்படின்ற புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமேவும் பட்ஜெட் வந்து போட்டிருக்கணும். பட்ஜெட் பண்றதுக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் ரூல்ஸ் வந்து இருக்குது. அதுல பேசிக்கா இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் தான் எல்லாருக்கும் காமனான ரூல். ஃபர்ஸ்ட் இதுல நீங்க உங்களோட ஃபேமிலி பட்ஜெட்டை பழக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு அடுத்த லெவலை நோக்கி போயிருவீங்க. இதுக்கு அடுத்த லெவல்னு நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா ககிபோவோட ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரூலை தான். ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் இன்கம்ல இருந்து எடுக்கணும். பேலன்ஸ் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட்டை அப்படியே நம்மளோட சேவிங்ஸ் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக மாத்த ஆரம்பிக்கிறது தான் ககிபோவோட ரூல். அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருக்கும். போக போக அது வந்து நம்மளுக்கு பழக்கமா மாறிடும். நாங்க இப்போ ககிபோவை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் எங்களோட கடன்களை சீக்கிரமா அடைச்சிட்டு வர முடியுது. இப்போ இந்த காமன் ரூல்ல ஃபிஃப்டி பர்சன்ட் எதுக்கு, தேர்ட்டி பர்சன்ட் எதுக்கு, டுவெண்ட்டி பர்சன்ட் எதுக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்றது நம்மளோட நீடுக்காக, அதாவது தேவைக்காக மட்டும். இதுல என்னென்ன கேட்டகரிலாம் வரும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு பட்ஜெட் மேக் பண்ணும்போது நல்லா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். வாண்ட்ல வந்து தேர்ட்டி பர்சன்ட் வந்து கொடுக்கணும். வாண்ட்ன்றது நம்மளோட ஆசைகளுக்காக மட்டும். நம்மளோட ஆசைகளுக்கு எந்த பணமும் கொடுக்கல அப்படின்னா எதுக்குடா இந்த வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை நமக்குள்ள வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பர்சன்டாவது உங்களோட ஆசைகளுக்குன்னு சொல்லிட்டு செலவு பண்ண ஆரம்பிக்கணும். எவ்வளவு நீங்க ஆசைக்குன்னு செலவு பண்றீங்க அப்படின்றதை நோட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனும் உங்களுக்கு வந்து இருக்குது. அதனாலதான் பிரிச்சு செலவு பண்ண பழகுங்க அப்படின்னு சொல்றது. சில பேரெல்லாம் இருப்பாங்க, தேவையை விட ஆசைக்கு ஆகுற செலவு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். தேவைக்கான பர்சன்ட் முப்பதா இருக்கும், ஆசைக்கான பர்சன்ட் வந்து ஐம்பதா இருக்கும். சேவிங்ஸ்ன்னு ஒண்ணு இல்லாமையே இருக்கும். அது கடனை நோக்கி போய்கிட்டு இருக்கும். மேலும் மேலும் கடன் வாங்கிறதுக்கான சூழலை வந்து உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கும். அடுத்ததா நம்ம வச்சிருக்கிற சேவிங்ஸ்க்கான இருபது பர்சன்ட் ஃபியூச்சர் சேவிங்ஸ் அப்படின்னு தான் இதை வந்து நீங்க பார்க்கணும்.
இதில் வந்து ஷார்ட் டேர்ம் சேவிங்ஸை மேக்ஸிமம் கொண்டு வராதீங்க. சின்ன இன்கமாக இருக்கிறவங்க. பெரிய இன்கமாக இருக்கிறவங்க ரெண்டையுமே பண்ணலாம், ஷார்ட்டு லாங்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்கிற சின்ன சின்ன ஆசைகளை பூர்த்தி பண்றதுக்காகவும் ஃபியூச்சர்ல நம்மளுக்கு என்னென்ன கமிட்மெண்ட் வரும் அப்படின்றத இப்போவே சுதாரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி பணம் சேர்க்கறதுக்கும் இந்த சேவிங்ஸ்ல நம்ம வந்து கொடுக்குற பர்சன்ட் வந்து ரொம்ப கரெக்டான ஒரு அமௌண்ட் அப்படின்னு நான் பாக்குறேன். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த சேவிங்ஸ் எல்லாம் இருக்கு, அதை நம்ம எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பார்த்துருக்குறோம். பட்ஜெட் மேக் பண்ணி லைவ் அவங்க கூட ஷேர் பண்றேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ தேர்ட்டி தௌசண்ட் வந்து சேலரி அமௌண்ட்டா எடுத்துக்குவோம். அந்த தேர்ட்டி தௌசண்ட் சேலரியில நீடுக்காக எவ்வளோ கொடுக்க போறோம், நீட்ல என்னென்ன கேட்டகரி வரும், வாண்ட்டுக்காக எவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போறோம், வாண்ட்ல என்னென்ன செலவெல்லாம் நம்ம பண்ணலாம், அதுக்கப்புறம் சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே பார்க்கலாம். இதுல உங்களுக்கு கடன் இருந்துச்சு அப்படின்னா வாண்ட்டை நீங்க மறக்க வேண்டிய சூழல் தான் உருவாகும். அதனாலதான் மினிமம் ஒரு பத்து பர்சன்டாவது வச்சுட்டு மிச்சம் இருக்கிற நாற்பது பர்சன்ட் அப்படியே உங்களோட கடனுக்காக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஈஸியா ஆட்டோமேட்டிக்கா உங்களோட கடன் சீக்கிரமா முடிஞ்சிரும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அத்தனை விஷயங்களையும் சீக்கிரமா பண்ணவும் முடியும். கடன் இல்லாத வாழ்க்கை ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு சும்மா சொல்லி வைக்கல, அதுதான் உண்மை. அதை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெரியும். இப்ப கடன்ல இருக்கிறவங்களுக்கு எப்படா இதுல இருந்து வெளியில வருவோம் அப்படின்னு அந்த எண்ணம் வரும் இல்லையா? அப்பம்போதும் இதோட தாட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். ஃபர்ஸ்ட் நீடுல என்னென்ன கேட்டகரி வரும், நம்ம வந்து எப்படி பிரிச்சு செலவு பண்ண போறோம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ரெண்ட்டுக்காக ஏழு ஏழாயிரம் ரூபாய் வந்து நம்ம கொடுக்க போறோம். முப்பது ச முப்பதாயிரம் இருக்கு இல்லையா? இந்த முப்பதாயிரத்துல ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய். இந்த பதினஞ்சாயிரத்தை நீட்ல வந்து எந்தெந்த கேட்டகரிக்கு எப்படி எப்படி கொடுக்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம். கிராசரிக்காக மூணாயிரம் ரூபாய், வெஜ் அண்ட் ஃப்ரூட்ஸ்க்காக ரெண்டாயிரம் ரூபாய், மில்க்குக்காக எழுநூத்தி ஐம்பது ரூபாய், நான்வெஜ்ஜுக்காக ஆயிரம் ரூபாய், ஸ்நாக்ஸ்க்காக ஆயிரம் ரூபாய், இபி பில்லுக்காக எழுநூறு ரூபாய். இபி பில் இல்லாம இருந்துச்சு அப்படின்னா இந்த அமௌண்ட் அப்படியே உங்களோட சேவிங்ஸ்ல ஆட் பண்ணிடணும். கேஸுக்காக ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கு அப்படின்ற கணக்குல நான் ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கிறேன். மொபைலுக்காக அறுநூறு ரூபாய் கொடுத்துருக்கிறேன். இதை விட அதிகமா வர்றதுக்கு இப்போ சான்சஸ் வந்து இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டிவிக்காக முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்கிறேன். ஒய்ஃபை இருந்துச்சு அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து கொடுத்துருக்கிறேன். ஒய்ஃபை இல்லை அப்படின்னா இந்த அமௌண்ட் அப்படியே எடுத்து உங்களோட சேவிங்ஸ்ல ஆட் பண்ணிடணும். டிராவல் அண்ட் பெட்ரோலுக்காக ஒருத்தவங்க சில பேர் வந்து பஸ்ல டிராவல் பண்றவங்களா இருப்பாங்க, சில பேர் பைக்ல போறவங்களா இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டிராவல் எக்ஸ்பென்சஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கிறேன். ரைஸ்க்காக எழுநூறு ரூபாய், அதர் எக்ஸ்பென்சஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து போட்டிருக்கிறேன். டோட்டலா இருபத்தி ஒன்னாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து வந்துருச்சு. அப்ப பாத்துக்கோங்க, நம்ம கொடுத்த அமௌண்ட் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான். ஆனா இதுல ஆகியிருக்கிற அமௌண்ட் இருபத்தி ஒன்னாயிரம் ரூபாய். இதுல எதெல்லாம் உங்களால கட் பண்ண முடியும் அப்படின்றது தானே இங்க ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். வீட்டு வாடகை ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறோம் இல்லையா? இந்த வீட்டு வாடகையை நீங்க கம்மி பண்ணீங்க அப்படின்னா தான் டோட்டலா உங்களால உங்க செலவுகளை ஃபுல்ஃபில் பண்ண முடியும்.
நீங்க என்ன விஷயங்கள்லாம் கம்மி பண்ணிருக்க முடியும் அப்படின்னு நீங்க ஏதாவது கெஸ் பண்றீங்களா? ரெண்ட்டுக்காக ஒரு டூ தௌசண்ட் எடுத்துடலாம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இபி பில்லு இல்லாம இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு எழுநூறு ரூபாய், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்துருச்சு. ஆஹ் அதுக்கப்புறமா ஒய்ஃபைக்காக கொடுத்த தௌசண்ட் ருபீஸ் எடுத்துட்டோம்னா ஆஹ் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். அதுக்கடுத்து அவ்வளவுதானே. இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் இங்க தேவையா தேவையில்லையான்னு முடிவு பண்ற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இந்த அமௌண்ட்டை இவங்க எங்க அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும்? வாண்ட்ல தானே போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்ல சேவிங்ஸே பண்ணாம இருப்பாங்க. ஆஹ் இன்னுமேவும் சில விஷயங்கள்லாம் இங்க இன்க்ளூட் ஆயிருக்கும். என்ன அப்படின்னா இஎம்ஐயா இருக்கட்டும், ஸ்கூல் ஃபீஸா இருக்கட்டும், இன்ட்ரெஸ்ட் ஏதாவது பே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்காக போற செலவு, ஜுவல் லோனுக்கான ஜுவல் லோனுக்கு ஏதாவது மந்த்லி மந்த்லி அமௌண்ட் பே பண்றாங்க அப்படின்னா அதுக்காக கட்ட போற அமௌண்ட், பர்சனல் லோனுக்கான அமௌண்ட், ஹோம் லோனுன்னு சொல்லிட்டு சீட்டு ஏதாவது பே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமேவும் இன்க்ளூடட் இன் நீட்ல தான் வரும். ஏன் அப்படின்னா இது எல்லாமேவும் கடனுக்காக நம்ம வந்து பிரிச்சு செலவு பண்ற மாதிரி இருக்கும். இல்ல சேவிங்ஸ்க்காக கொடுக்க போற இருபது பர்சன்ட எடுத்து அதையும் சேர்த்து இப்போ பிப்டி பிளஸ் டுவெண்ட்டி என்னோட தேவை அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம் இல்லையா, மொத்தமே கொலாப்ஸ் ஆகுற மாதிரி ஆயிரும். நான் எப்படி பட்ஜெட் மேக் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழலுக்கு கூட தள்ளப்பட்டுருவாங்க. இப்போ வாண்ட்டுக்காக முப்பது சதவீதம் இருக்குல்ல, அது என்னென்னலாம் பண்ணலாம் அந்த வாண்ட்டை வச்சு அப்படின்றதும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஃபெஸ்டிவலுக்கு, ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஏதாவது நம்ம மொய் எழுத வேண்டியது இருந்துச்சுன்னா அதுவுமே இதுல இருந்து தான் அமௌண்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஹோட்டல் ஃபுட் ஏதாவது நீங்க மந்த்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் சாப்பிட்டீங்கன்னா அதுக்காக போற செலவு, என்டர்டைன்மெண்ட்னு ஏதாவது பண்ணா எக்ஸ்ட்ரா ஷாப்பிங் சொல்லிட்டு என்ஜாய்மெண்ட்டு, வெக்கேஷன், அதுக்கப்புறம் பர்த்டே பார்ட்டி, யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுக்கறது, ஃபெஸ்டிவலுக்காக போற எக்ஸ்பென்சஸ், ஸ்மாலா ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணீங்க அப்படின்னா அதுக்காக போற செலவு இப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமேவும் இந்த வாண்டோட முப்பது சதவீதத்துல இருந்து தான் பண்ணி ஆகணும். இப்போ சேவிங்ஸ் பார்க்கலாமா? நம்ம இருபது சதவீதம் வச்சிருக்கிறோம் இல்லையா, இந்த இருபது சதவீதத்தை வச்சு என்னெல்லாம் நம்ம பண்ண முடியும், என்ன நம்மளுக்கு வந்து ஒரு கமிட்மெண்டா இருக்கும் அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கிறோம். ஆஹ் கடன் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பீரியாரிட்டி கொடுக்கணும். ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு கரெக்டான ஒரு சூழலுக்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். இல்ல அந்த கடனை நோக்கின பயமோ, ஆஹ் அந்த கடனை நம்ம எப்படி முடிக்க போறோம் அப்படின்ற அந்த கவலையும் நமக்குள்ள வந்து சுத்திட்டே இருக்கும். நம்ம என்னதான் சேர்த்து வச்சாலும் அது ஏதோ ஒரு விதத்துல செலவாகிற மாதிரியே இருக்கும். ஒரு பிளானை பெர்ஃபெக்டா பண்ணியும் அதை நோக்கி பயணிக்க முடியாத மாதிரியே இருந்துட்டே இருக்கும். அதனால எந்த அளவு சீக்கிரமா உங்களோட கடனை முடிக்க முடியுமோ அந்த அளவு சீக்கிரமா முடிச்சிருங்க. செகண்ட் ஒன், ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது அப்படின்னு சொல்லி நம்மளோட வீடியோஸ்லாம் நான் ரெகுலரா உங்ககிட்ட பேசிட்டே இருக்கிறேன். ஸோ உங்களால முடிஞ்ச அளவு சின்ன சின்னதா தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. உங்களோட இன்கம்ல ஒரு சின்ன பகுதியாவது மாசம் மாசம் தங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி சேர்க்க ஆரம்பிங்க. இதுதான் ஃபியூச்சர்ல உங்களுக்கு பெரிய பெரிய சப்போர்ட்டா இருக்கும்.
அது கூடவேவும் உங்களோட ஸ்கில்ஸையும் நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கைத்தொழில் ஒன்றை வந்து வீட்டில் இருக்கிற நம்ம எல்லாருமேவும் கத்துக்கணும். என்னைக்கா இருந்தாலும் அது நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒருத்தங்க தான் இன்கம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா இன்னொரு இன்கம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்டோ சிக்ஸ் தௌசண்டோ வந்தா கூட அது நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும்ல. அதை வச்சு வீட்டு மேனேஜ் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் கொடுக்குற பணத்தை அப்படியேவும் நம்மளோட ஃபியூச்சருக்குன்னு இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கடன் இருந்துச்சுன்னா அதை சீக்கிரமா அடைக்க முடியும் தானே. என்ன பண்ணாலும் நீங்க வந்து பிளான் பண்ண ஆரம்பிங்க. ஒரு பிளானை பர்ஃபெக்டா பண்ணும்போது அதை நம்ம சக்சஸ் பண்ணி காட்ட முடியும். பிளான் பண்ணும், எக்ஸிக்யூட் பண்றதுக்கான வழியை நம்ம தேடணும். அது ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ் ஆகி நம்ம கையில வந்து சேரும். அடுத்து ஒன் என்ன அப்படின்னா, புதுசா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதை ஏன் போய் இஎம்ஐல போய் வாங்கணும்? இஎம்ஐல வாங்கிட்டு மாசம் மாசம் ஏன் காசு கட்டிட்டு ஒரு மாசம் கட்ட முடியல அப்படின்னா செக் பவுன்ஸ் ஆயிருமே அப்படின்ற கவலையில இருக்கணும். இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு மாசம் மாசம் உங்களால என்ன அமௌண்ட்டு தே உங்களால எடுத்து வைக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை ஆர்டியா போட்டு வைக்கலாம். அந்த ஆர்டி முடியிற டயத்துல நீங்க வந்து நீங்க ஆசைப்பட்ட ஒரு பொருளை வந்து நீங்க வாங்கிட்டு வரலாம். இதுதானே ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். அதுக்கடுத்து ஏதாச்சும் ஒரு இஎம்ஐ வந்து உங்களுக்கு போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த இஎம்ஐயை வந்து க்ளோஸ் பண்றதுக்கான வழியை வந்து நீங்க தேடணும். இதுதான் நம்ம வந்து ப்ரீ க்ளோஸ் பண்றது அப்படின்னு சொல்றோம். ரெண்டு மாசம் மூணு மாசம் தான் பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடியேவும் நம்ம காசை சேர்த்து அந்த இஎம்ஐயை க்ளோஸ் பண்ற மாதிரி பார்க்கணும். இஎம்ஐ முடிஞ்சதுக்கு அப்புறம் இஎம்ஐக்காக எப்படி மாசம் மாசம் நம்மளால காசு கொடுக்க முடிஞ்சிச்சு, அதே மாதிரியேவும் ஃபியூச்சர் சேவிங்ஸ்க்காக அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட் அப்படியே செப்பரேட் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறத மட்டும்தான் வச்சு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண கத்துக்கணும். சீட்டு போடுறது தப்பு கிடையாது. சீட்டு வந்து எங்க போடுறீங்க, எப்படி போடுறீங்க அப்படின்றதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். சீட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல உங்களுக்கு தேவையான அமௌண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க மாசம் மாசம் அந்த கடனுக்கான அமௌண்ட் தான் கட்டுறீங்கன்னு அர்த்தம். அப்போ ஆஹ் இது இதுவுமே நான் வந்து நகையை திருப்புறதுக்கு இது ஒரு நல்ல மெத்தடா வந்து நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா முதல்ல நமக்கு தேவையான காசும் கிடைச்சிருச்சு, நம்ம நகையும் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. ரெண்டு விஷயங்கள் வந்து சீட்டால நம்மளுக்கு நல்லது நடந்திருக்கு. மாசம் மாசம் நம்ம வந்து சீட்டுக்கான பணத்தை கட்டிக்கிட்டே இருப்போம். இதே இது ஜொல்ல போய் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஜொல்ல வச்சதுக்கு அப்புறமா ஒரு வருஷங்க அப்புறம் தானே இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டினா போதும், பாத்துக்கலாம், நமக்கு தேவைப்படுற நேரத்துல பாத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அசால்ட் வந்துருது. இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சீட்டை போடுங்க, ஆஹ் ஜொல்ல ரிலீஸ் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க சந்தோஷமும் ஆயிருவீங்க. மாசம் மாசம் கரெக்டா சீட்டுக்கான பேமெண்ட்டையும் நீங்க பண்ணுவீங்க, கடனும் சீக்கிரமா முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா கோல்டை நம்ம எதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிறோம்? கோல்டுல தான் கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ற பணத்தை வச்சு லேண்ட் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. தங்கம் வச்சு லேண்ட் வாங்க முடியும் அப்படின்றதுக்கும் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடியோவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை அடகு வச்சு லேண்ட் வாங்குங்க, திரும்பி அந்த தங்கத்தையும் மீட்டுறதுக்கான சூழ்நிலையை நீங்க உருவாக்கிக்கோங்க.
சேல் மட்டும் எப்பவுமே பண்ணிடாதீங்க. சேல் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்பவும் ஃபியூச்சர்ல வாங்க முடியாது. சேல் பண்ற நோக்கத்துலதான் நீங்க வந்து தங்கம் வாங்கி சேர்க்குறீங்க அப்படின்னா காயினாவே வாங்கி சேருங்க. ஜுவல்லரியா வாங்கிட்டு அதை சேல் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாஸ் தான். இன்சூரன்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஹெல்த்துக்கும் சரி, நம்மளோட லைஃப்க்கும் சரி. டேர்ம் இன்சூரன்ஸும் வேணும், ஹெல்த் இன்சூரன்ஸும் வேணும். இது சம்பந்தமா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து விசாரிங்க. ஃபர்ஸ்ட் ஹெல்த் எது பண்றீங்களோ பண்ணலையோ ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துறதுக்கான வழியை வந்து தேடுங்க. கண்டிப்பா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து நம்ம எல்லாருக்குமேவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். இப்ப இல்லாட்டியும் இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கழிச்சு ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப சும்மா பணம் கட்டினாலும் சரி, அப்ப கிளைம் பண்ணிக்கலாம்ல அப்படின்ற எண்ணத்தோட மட்டும் பணம் கட்ட ஆரம்பிங்க. உங்களுக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். சேர்த்து வச்ச மொத்த காசும் லாஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா என்னோட ஹெல்த்துக்காக நான் சேர்த்து வைக்கிறேன், என் ஃபேமிலியில உள்ளவங்க ஹாப்பினஸ்க்காக நான் இப்போ என்னால முடிஞ்ச ஒரு சின்ன பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு நினைச்சிட்டு மட்டும் பண்ண ஆரம்பிங்க. இதே மாதிரி தான் டேர்ம் இன்சூரன்ஸும். நமக்கு அப்புறம் நம்ம ஃபேமிலியை யார் பாத்துக்குவா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா டேர்ம் இன்சூரன்ஸ் கண்டிப்பா எடுத்துருங்க. எஸ்எஸ்ஐ, பிபிஎஃப் இது ரெண்டுமேவும் நம்மளோட கிட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அவங்களோட ஃபியூச்சர் எஜுகேஷனுக்கும் சரி, மேரேஜ் டயத்துல அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இப்ப இருந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு அது ஒரு பெரிய பேர்டனாவே இருக்காது. அவங்க ஆசைப்படுற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளால பண்ணி கொடுக்க முடியும். இதுதான் படிக்கணும், அதுதான் படிக்கணும், இதுக்கு இவ்வளவு காசாகுமே, அதுக்கு அவ்வளவு காசாகுமே அப்படின்னு நம்ம கவலைப்பட வேண்டிய இடத்துல அப்ப இருக்க மாட்டோம். நீ ஆசைப்பட்டதை படுறா, உன்னோட ஃபியூச்சர் உன்னோட கையில அப்படின்னு சொல்ற இடத்துல இருப்போம். அதுதானே நம்மளுக்கு வேணும். நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு கொடுத்ததை விட டபுள் மடங்கு நம்ம நம்மளோட குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் தானே. யோசிச்சு பண்ணுங்க. என்பிஎஸ் இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளோட ஃபியூச்சருக்காக. எல்லாத்தையும் பண்றோம், நமக்காக என்ன பண்றோம், நம்மளோட கடைசி காலத்துல ஏன் குழந்தைங்களோட எதிர்பார்ப்புல இருக்கணும். நம்மளால முடிஞ்ச விஷயத்த நம்ம பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம பண்றது ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சா கூட ஃபியூச்சர்ல அது பெரிய வேல்யூவா மாறி நிக்க போகுது. அந்த பணம் போதாதா நம்மளோட ஃபியூச்சர் சப்போர்ட்டுக்கு எப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து பார்த்து பண்ண ஆரம்பிங்க. எப்பவுமேவும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்குமேவும் ஒரே இடத்துல நம்ம போட்டுறக்கூடாது. அது மட்டும்தான் பெரிய தப்பா போய் முடிஞ்சிடும். ஆஹ் எப்ப நீங்க பிரிச்சு செலவு பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னைக்குமே உங்களை விட்டு போகவே போகாது. நீங்க ஒரு புத்திசாலி அப்படின்னு சொல்லி அது தெரிஞ்சுக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண ஆரம்பிங்க. இப்போ நம்ம தேர்ட்டி தௌசண்ட் சேலரியில இதெல்லாம் பண்ண முடியும், இப்படிதான் பண்ணலாம் அப்படின்ற நிறைய விஷயங்களை உங்க கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதையும் தாண்டி வேற யாருக்காவது பட்ஜெட் மேக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அவங்களுக்கு நம்ம பட்ஜெட் மேக் பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து இன்க்ளூட் பண்றோம், இது வந்து காமனா இருக்கிற விஷயத்த மட்டும்தான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஏன்னா இந்தந்த செலவுக்கு இவ்வளவு இவ்வளவு அமௌண்ட் எடுத்து வைங்க, நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்கன்றத வந்து ஒவ்வொரு வீட்டுல உள்ள மெம்பர்ஸை பொறுத்து. ரெண்டு பேர் இருந்தீங்க அப்படின்னா கிராசரிக்காக போற செலவு அப்படியே பாதி ஆகும். நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி தான் நான் இப்போ இவ்வளவு அமௌண்ட் ஆகும் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி சேவிங்ஸ், லோன் ஏதாவது எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா, இது வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். இதனாலதான் நம்ம வந்து டெய்லி லெவன் ஓ கிளாக் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். அதை சால்வ் பண்ற விதமா நான் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னது. டெய்லியும் லெவன் ஓ கிளாக் நீங்க வெயிட் பண்ணுங்க, உங்களோட கமெண்ட்ஸ்க்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். அப்புறம் எனக்காக இன்னொரு சப்போர்ட் பண்றீங்களா? அரை வாய்ஸ்ன்னு ஒரு ஆப் இருக்குது. நான் வந்து அதுல நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். நம்ம மணியை தாண்டி நிறைய விஷயங்கள் அதுலயும் பேசலாம், மணி ரிலேட்டடாகவும் பேசலாம். ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியா என்னென்ன விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ண முடியுமோ அது அத்தனையும் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அரை வாய்ஸ்ல ஆப்போட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.